Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் போட்டு, இனி ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சனை அட்ராக்ட் பண்ணும்போது நீங்கள் பண்ண வேண்டிய ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோலுக்குமான ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. விசுவலைசேஷன், சப்லிமினல் மியூசிக் அண்டு நம்மளோட கோல் ரிலேட்டடான ஃபோட்டோ ஹீலிங்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணும்போது நம்மளோட எனர்ஜி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். லைக் நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சன் என்ன எனர்ஜியில் இருந்தாலுமே அவங்க நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்படிங்கும்போது நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ் நமக்கு வரதா செய்யும். ஏன் அப்படின்னா நம்ம பாஸ்டில் நடந்த விஷயங்கள், ப்ரெசென்ட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய முடிவை ஸ்ட்ராங்காக இருக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்கும். அவங்க வேணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஆனால் சில டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நமக்கு வந்து லோவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி பார்க்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப லோவாக ஃபீல் பண்ண வைக்கும். ஆனால் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷப்படும் போது தான் அவங்கள நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான அன்புங்கிற உணர்வை நம்ம அவங்களுக்கு அனுப்பும்போது தான் அந்த பர்சனை நம்ம வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ண முடியும். இது ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு மட்டும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக லவ் பண்ணி நம்ம வந்து அந்த விஷயத்துக்கு அன்புங்கிற எனர்ஜி அனுப்பும்போது தான் அந்த விஷயத்தை நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்காக தான் வந்து நம்ம செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணணும், நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும், அதனால நம்மளை நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணி எல்லாத்துலேயுமே டிவைன் சக்ஸஸ் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஹாப்பியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே அந்த ப்ரேயருங்கிற எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போகிறதுனால ஓகே அந்த பர்சனுக்கு இவங்க நல்லதுன்னு நினைக்கிறாங்க, அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னு யூனிவர்ஸ் நினைப்பாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அதில் வந்து நிறைய பேத்துக்கு டவுட்டும் வந்து கேட்டாங்க. அதாவது அவங்க ஹாப்பியாகவே இருந்துட்டால் நம்மளை தேடவே மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது நம்மளுடைய எனர்ஜியை பற்றி தான் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நம்ம போய் நேரில் பேசணுங்கிறது அவசியமே கிடையாது. நம்ம போயிட்டு நம்மளோட சுச்சுவேஷனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும், நம்ம லவ்வை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம உண்மையாக லவ் பண்ணுறோங்கிறத யூனிவர்ஸ்க்கும் கடவுளுக்கும் மட்டும் காட்டினாலே போதும், அவங்களே நமக்கான பர்சனை கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்த்து வச்சிருவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் நல்லா இருக்கணும்னு நம்ம ப்ரேயர் பண்ணுறது தான் அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு வழியே. லைக் அவங்க நல்லா இருக்கணும், உடல் அளவில் மனதளவில் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது தான் அவங்க ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நம்ம யார் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட எனர்ஜி வந்து நமக்கு அட்ராக்ட் ஆகும் இல்லையா? இப்போது நம்ம கூட வந்து ஒரு பர்சன் பேசுகிறாங்க அப்படின்னா உண்மையாலுமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லையாங்கிறது அவங்க சொல்லாமையே நமக்கு புரிஞ்சிடும். லைக் அவங்களோட எனர்ஜியே வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். அதே மாதிரி நீங்கள் நோ கான்டாக்ட்லேயே இருந்தீங்கனாலுமே டெய்லியுமே அவங்களுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது அந்த எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போகும். அப்போ யூனிவர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எனர்ஜியை உங்களோட பர்சனுக்கு கொண்டு போய் சேர்த்துவாங்க. நீங்கள் ஒருத்தவங்களை பற்றி நினச்சிங்கனாலே அவங்கள பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறீங்களா நெகட்டிவாக நினைக்கிறீங்களாங்கிற வரைக்கும் அந்த எனர்ஜி வந்து அவங்கள போய் ரீச் ஆகும். அப்படிங்கும்போது அவங்களுக்காக நீங்கள் பாசிட்டிவாக இங்கே ப்ரேயர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகிடுவாங்க. ஏன் அப்படின்னா உண்மையான அன்புங்கிறதே நம்ம கூட இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான். அப்போ நம்ம கூட இருந்தால் தான் நல்லா இருக்கணும், இல்லைன்னா அவங்க கஷ்டப்பட்டு நம்மளோட வேல்யூவை வந்து புரிஞ்சு வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையான அன்பு கிடையாது இல்லையா? லைக் வந்துட்டு நம்ம கூட பேசலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து கெரியரு மணி வைஸில் வந்து அவங்க க்ரோ ஆகிறத பார்த்து நம்ம பொறாமப்படுறோம் அப்படின்னா அவங்க அதே வகையில் க்ரோ ஆகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு அந்த விஷயங்களை சேலஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கிறது தெரியவே இல்லைனாலுமே உங்களோட எனர்ஜி யூனிவர்ஸுக்கு போகிறதுனால அவங்க ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அவங்களே அறியாமல் உங்களை அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வர்றதுக்கான எனர்ஜி அவங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும். அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு நீங்கள் டெய்லியுமே ப்ரேயர் பண்ணுங்கள். லைக் அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும், அவங்க நல்லபடியாக ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் ப்ரேயர் பண்ண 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 என்ன ஆகும்னா நீங்களும் இங்கே வளர ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன ப்ரேயர் பண்ணுறோமோ அது நமக்கு தான் வேணுங்கிறத யூனிவர்ஸ் புரிஞ்சுப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம அடுத்தவங்களுக்கு ப்ரேயர் பண்ணும்போது நமக்கான ப்ரேயர் வந்து ஈஸியாக நடந்துடும். ஈவன் நம்மளுக்குமே வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா அடுத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணலத ஒரு சுயநலமே இருக்காது இல்லையா? அப்படிங்கும்போது அந்த விஷயம் சீக்கிரமாகவே நடந்துடும். ஸோ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு மேரேஜுக்காக இல்லை நீங்கள் ஒன்றா சேர்ந்து வாழணும்னு சொல்லி உங்களுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க மற்ற வகையிலேயே க்ரோ ஆகணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த உண்மையான அன்பு மட்டும் தான் அங்கே ரீச் ஆகும். ஸோ அதை நினச்சி நீங்கள் இங்கே ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ்க்கு தெரியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலே அந்த பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ உண்மையான அன்புக்கு தான் வந்து இங்கே சக்தி அதிகம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா அன்பு தான். அந்த அன்புங்கிற எனர்ஜியை வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோங்கிறத நேரில் போய் தான் காட்டணும், பொருட்கள் வாங்கி கொடுத்து தான் காட்டணும், வார்த்தைகள் மூலமாக தான் காட்டணுங்கிறது கிடையாது. அவங்களுக்கு நம்ம நல்லது நினச்சோம்னாலே அந்த எனர்ஜி அவங்களுக்கு ரீச் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க நமக்கு அட்ராக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பர்சன் வந்து நம்மளோட வேல்யூவை புரிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதுக்காக நம்ம வந்து அவங்களுக்காக மட்டுமே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு கிடையாது. நமக்காகவும் ப்ரேயர் பண்ணி மற்ற வகையில் நம்ம க்ரோ ஆகிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல நம்ம தேங்கி இருக்கவே கூடாது. இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் வராங்க அப்படின்னா அவங்க இல்லைனாலுமே நம்ம நல்லா வாழ்ந்திருக்கோம், நம்ம க்ரோ ஆயிருக்கோங்கிறத பார்க்கும்போது தான் அவங்களுக்கு நம்மளோட பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வந்து பார்த்து ஒரு அட்ராக்ஷன் வரும். நம்ம ஒரே இடத்துலயே இருந்துட்டு அவங்கனால நம்ம இப்படி இருக்கோங்கிற மாதிரி ப்ளேம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேலே அட்ராக்ஷனே வராது. ஈவன் அந்த ப்ளேமையுமே வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில், அவங்க அங்கே க்ரோ ஆகும்போது நம்மளும் இங்கே க்ரோ ஆகணும்னு தான் நினைப்பாங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட வலி அப்படிங்கிறது நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு புரியாது, உண்மையாலுமே புரியாது. அந்த நிலமையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அப்படிங்கும்போது உங்களோட வலியை உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு காட்டணும்னு நினைக்காதீங்க. அது வந்து அவங்களுக்கு ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது வந்து டிலே ஆகிட்டே இருக்கும்.
ஸோ என்ன பண்ணுங்கள், க்ரோ ஆகிட்டே இருங்க. நிறைய பேத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்ணி உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமானவங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட்டே இருங்க. ஒரு கட்டத்தில் எல்லாமே கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட தேவை இருக்கிறவங்க நம்மளை தேடி தானே வருவாங்க. இது தப்பான எண்ணத்தில் நான் சொல்ல வரல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட லவ்ங்கிறது ஒன்று இருக்குது, ஹாப்பினஸ்ன்னு இருக்கும்போது நம்மளை சுற்றி ஒரு கூட்டமே இருக்கும். இவங்க கூட இருந்தால் ஹாப்பியாக இருக்கும்பா, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இருந்தால் தான் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. எப்போ பாரு நம்ம புலம்பிகிட்டே இருக்கோம், ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட புலம்பலை கேட்குறதுக்கு எல்லாருமே எல்லா டைம்லையும் ரெடியாக இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். அதையும் உணர்ந்து நீங்களும் க்ரோ ஆகுங்க. உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் நீங்கள் மனசார ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த ப்ரேயர் எனர்ஜி உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக யூனிவர்ஸே வந்து உங்களையும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையும் சூப்பராக சேர்த்து வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட யூனிவர்ஸை மட்டுமே நம்பி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரேயர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். Thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.